அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். அட்சய திருதியை என்றாலே அனைவருக்கும் நினைவில் வருவது தங்கம் வாங்குவதுதான். ஆனால் இப்போது தங்கம் விற்கும் விலையை பார்த்தால் சாமானிய மக்கள் இனி தங்கம் வாங்குவதையே மறந்துவிட வேண்டும் போல. அட்சய திருதியை அன்று தங்கம் சொத்துக்கள் வாங்கும் பழக்கம் இந்தியாவில் மட்டுமல்ல, நேபாளத்திலும் உண்டு. இந்த நாளில் தங்கம் வாங்கி சேர்க்கும் பழக்கம் மட்டும் கிடையாது, மறைந்த நம்முடைய முன்னோர்களையும் நினைத்து வணங்கும் வழக்கமும் இந்த நாளில் உண்டு. அட்சய திருதிய நாளில் எப்படி வழிபட்டால் தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும்? வாங்க தெரிஞ்சுக்கலாம். அட்சய திருதியை நாளில் பெண்கள் தங்களின் கணவர் அல்லது வருங்கால கணவரின் நலனுக்காக பிரார்த்தனை செய்யும் வழக்கமும் இந்தியாவின் பல மாநிலங்களில் உள்ளது. பழங்கள், இனிப்புகள் ஆகியவற்றை படைத்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. அட்சய திருதியை தினம் திங்கட்கிழமையில் ரோகிணி நட்சத்திரத்துடன் இணைந்து வந்தால் அது மிகவும் மங்களகரமான நாளாக கருதப்படும். ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாத வளர்பிறையில் வரும் திருதியை திதியில அட்சய திருதியானது கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் இந்த 2024ஆம் ஆண்டு மே மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று அட்சய திருதியை வருகிறது. மகாலட்சுமிக்கு மங்களகரமான வெள்ளிக்கிழமையில் இந்த ஆண்டு அட்சய திருதியை வருவதால் இது கூடுதல் சிறப்புடையதாகவும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த நாளாகவும் கருதப்படுகிறது. இந்த ஆண்டு அட்சய திருதியை அன்று அபூஜ முகூர்த்தமும் இணைந்து வருகிறது. அன்றைய தினம் நாள் முழுவதும் அபூஜ முகூர்த்தம் உள்ளது. அபூஜ முகூர்த்தத்தில் எந்த காரியத்தை துவங்கினாலும் அது வெற்றியடையும் என்பது நம்பிக்கை. அதனால்தான் இந்த நாளில் தங்கம் வாங்குவது மிகவும் மங்களகரமானதாக சொல்லப்படுகிறது. தங்கம் வாங்க முடியாதவர்கள் இந்த நாளில் மங்களகரமான பொருட்களை வீட்டிற்கு வாங்கினாலும் உயர்வான பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. புராணங்களின்படி திருமாலின் அவதாரங்களில் ஒன்றான பரசுராம அவதாரம் செய்தது அட்சய திருதியை தினத்தில்தான் என சொல்லப்படுகிறது. அதனால்தான் இந்த நாளில் பெருமாளை வழிபாடு செய்வது உயர்ந்த பலனை தரும். அட்சய திருதியை அன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு சுத்தமான ஆடைகளை உடுத்த வேண்டும். பிறகு கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டின் பூஜை அறையிலோ விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க.
பிறகு மகாலட்சுமியையும் பெருமாளையும் வழிபட வேண்டும். அவர்களுக்குரிய மந்திரங்களை சொல்லி பூஜை செய்வது மிகவும் சிறப்பு. அன்றைய தினம் மகாலட்சுமிக்கு நைவேத்தியமாக பால் பாயாசம் செய்து படைப்பது மிகவும் விசேஷமானதாகும். முடியாதவர்கள் எளிமையாக பால் மட்டும் காய்ச்சி வைத்தும் வழிபாடு செய்யலாம். அட்சய திருதியை என்பது இந்தியாவில் வசந்தகால விழாவாக கொண்டாடப்படுவதாகும். இது இந்துக்கள் மட்டுமின்றி ஜைனர்களும் இந்த நாளை கொண்டாடுவது உண்டு. இது பரசுராம ஜெயந்தி என்றும் கொண்டாடப்படுகிறது. சமஸ்கிருதத்தில் அட்சயா என்றால் எல்லையற்ற அல்லது நிலையான என்பதை குறிக்கிறது. எல்லையில்லாத அதிர்ஷ்டம், செல்வ செழிப்பு ஆகியவற்றை தரக்கூடிய நாள் என்பது இதற்கு அர்த்தமாகும். புதிய தொழில் துவங்குவது, புதிய வேலையில் சேர்வது, புது வீடு குடிபோவது போன்றவை இந்த நாளில் செய்வது மிகவும் சிறப்பான பலனை கொடுக்கும். இது வாழ்வில் முன்னேற்றத்தை பெறுவதற்கான ஒரு நாளாகவும் கருதப்படுகிறது. மும்மூர்த்திகளில் காக்கும் கடவுளான திருமாலுக்குரிய நாளாக அட்சய திருதிய தினத்தை இந்து புராணங்கள் சொல்கின்றன. திரேதா யுகம் துவங்கியது இந்த நாளில்தான் என்று சொல்லப்படுகிறது. பல மங்கள நிகழ்வுகள் நடைபெற்ற நாள் என்பதால் இந்த நாளில் தங்களின் வாழ்விலும் மங்களம் நிறைய வேண்டும் என மக்கள் தங்கம் வெள்ளி வாங்குவதற்கான நாளாக இந்த நாளை கருதுகிறார்கள். இந்த அட்சய திருதியை திதியில் என்ன செய்தாலும் அது பெருகிக் கொண்டே போகும் என்பது ஐதீகம். அதனால்தான் தங்கம் அதிகமாக சேர வேண்டும் என்பதற்காக இந்த நாளில் மக்கள் தங்கத்தை வாங்குவதை வழக்கமாக வைத்துள்ளனர். அதோடு தங்கம் மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுகிறது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த நாளை தவறவிடாது உங்களால் முடிந்த மங்களகரமான பொருட்களை வாங்கி பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்து உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியையும் செல்வ செழிப்பையும் பெற்று மகிழ்வுடன் வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.